ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இட்லி மாவில் எப்படி தேன் மிட்டாய் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா அரிசி ஒரு டம்ளர், உளுத்தம்பருப்பு கால் டம்ளர், சர்க்கரை ஒரு டம்ளரு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு. இதுதான் இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி இந்த ஒரு கப்பில் வந்து ஒரு கப்பு அரிசி, கால் கப்பு உளுந்து போட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கோம். மிக்சி ஜாரில் நல்லா கெட்டினா அரைச்சிட்டு வந்திருக்கோம். அரிசி உளுத்தமாகவே அரைச்சிட்டு வந்தாச்சு. இது செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா அரிசி ஒரு டம்ளரு, உளுத்தம்பருப்பு கால் டம்ளரு, சர்க்கரை ஒரு டம்ளரு, உப்பு கொஞ்சம், கலருக்கு பவுட்ரு கொஞ்சம், பேக்கிங் சோடா இதெல்லாம் போட்டு நல்லா ஒன்றா மாவு நல்லா பிசைஞ்சிடலாம். ஒரு பிஞ்சு சோடா உப்பு, உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சிடலாம். கொஞ்சம் கேசரி கலருக்கு வந்து கலர் பவுட்ரு போட்டாச்சு. இது போட்டு நல்லா பிணைஞ்சிடலாம். எனக்கு ரெட் கலர் கிடைக்கல, ஆரஞ்சு கலர் தான் கிடச்சிது, ஃபுட் கலரு. நீங்கள் ரெட் கலர் கிடைச்சா ரெட் கலர் போட்டுக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கலந்தாச்சு. இது பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ அடுத்து இதுக்கு சிரப்பு தயாரிச்சிடலாம். சர்க்கரை சிரப்பு ஒரு கிளாஸ் சர்க்கரை எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றி அது கரை கொதிக்க விடலாம். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதி வரட்டும். இப்படி லைட்டாக அப்படி தொட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் வரணும். சர்க்கரை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் வரல, இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்தோன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். லைட்டாக வந்து அப்படியே உடையுது. போதும் இந்த பதம், ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
தேன் மிட்டாய் பொரிச்சு பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு வரிசட்டியில் எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சாச்சு. மிதமான சூட்டில் தான் பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப அனல் அதிகமாக வைக்கக்கூடாது. ரொம்ப அனல் அதிகமாக வச்சோம்னா உள்ள வேகாது, மேலே தேஞ்ச மாதிரி ஆயிரும். லைட்டாக சூடு ஏறினாலும் போட்டுடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவை போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை குட்டி குட்டியாக போட்டுக்கணும். எடுத்து எண்ணெயில் இது பொரிஞ்சோன்னா எடுத்துடலாம். குட்டி குட்டியாக போட்டு அப்படியே ரெண்டு விரலில் தான் போடணும். குட்டி குட்டியாக அப்படியே அரைச்சி எடுத்ததை கொஞ்சம் ஜீராவில் போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும், அப்போ எடுத்துடலாம். ரெண்டு நிமிஷம் ஊறிடுச்சு, எடுத்துடலாம். எடுத்து சர்க்கரையை பொடி பண்ணி வச்சு அதில் கொஞ்சம் லைட்டாக பிரட்டி எடுத்துடலாம். ஃபைனலாக போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து சுகர் பவுடர் செஞ்சிடலாம். எல்லாம் எடுத்தாச்சுங்க. ஃபைனலாக சர்க்கரை பொடி பண்ணி கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சம் தூவி எடுத்தால் தேன் மிட்டாய் ரெடி. ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சுங்க தேன் மிட்டாய். டேஸ்ட்டு பார்த்தேன், நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா மென்று சாப்பிடும்போது உள்ளேருந்து அப்படியே ஜூஸ் அப்படியே தேன் மாதிரி வருது. இப்படி தாங்க செய்யணும். இட்லி மாவில் எப்படி தேன் மிட்டாய் இப்படி தான் செய்யணும். நான் செஞ்சது நான் செஞ்சது பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த இட்லி மாவில் தான் செஞ்சேங்க. அரிசி மாவு ஒரு டம்ளரு, உளுத்தம்பருப்பு கால் டம்ளர், ஒரு டம்ளர் சர்க்கரை. இதுதாங்க தேவையான பொருள். பொரிக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சம் சோடா உப்பு, கொஞ்சம் உப்பு, இதுதாங்க தேவை. இப்படி தாங்க செய்யணும். இட்லி மாவில் தேன் மிட்டாய் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.